முல்லை மார்ஷியல் ஆர்டிஸ் மற்றும் ஸ்போர்ட்ஸ் அகாடமியின் ஒன்பதாவது சிலம்பக்கலை பட்டயம் வழங்கும் விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது தமிழர் பாரம்பரிய கலையான பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் கற்று வருகின்றனர் இந்நிலையில் கோவை சேரன் மாநகர் சின்னவேடம்பட்டி மற்றும் திருப்பூர் பாலக்காடு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் சிலம்பம் உள்ளிட்ட தமிழர் பாரம்பரிய கலைகளை முறையாக பயிற்சி வழங்கி வரும் முல்லை தற்காப்பு கலைப்பயிற்சி மையம் தனது ஒன்பதாவது சிலம்பக்களை பட்டயம் வழங்கும் நிகழ்ச்சியை குறும்பாளையம் எஸ்பிஎம் ஸ்போர்ட்ஸ் காம்ப்ளெக்ஸ் வளாகத்தில் நடத்தியது தலைமை தேர்வாளர் அன்பரசு அறிவுறுத்தலின் பேரில் நடைபெற்ற இதில் முல்லை தற்காப்பு கலைப்பயிற்சி மையத்தின் நிறுவனர் டாக்டர் பிரகாஷ் தலைமை தாங்கினார் இதில் சிலம்பத்தில் ஒற்றை கம்பு இரட்டை கம்பு மான் வேல் வேல்கம்பு அலங்கார சிலம்பம் தீ சிலம்பம் வாழ்வீச்சு சுருள்வாழ் போர் சிலம்பம் குத்துவரிசை உள்ளிட்ட பயிற்சி வகுப்புகளை வகுப்பு வாரியாக நிறைவு செய்தவர்களுக்கு தேர்வு நடைபெற்றது ஆறு மாத பயிற்சிகளை நிறைவு செய்தவர்களுக்கான தேர்வுகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பிரிவு வாரியாக கலர் பட்டயங்கள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது இந்த நிகழ்ச்சியில் எஸ்எஸ் குளம் ஊராட்சி ஒன்றிய தலைவர் கோமலவள்ளி கந்தசாமி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார் நிகழ்ச்சியில் முல்லை தற்காப்பு கலை பயிற்சி மைய பொது செயலாளர் வை கிருத்திகா கலந்து கொண்டு தேர்வு பெற்ற மாணவ மாணவிகளுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார் இதில் நான்கு வயது முதல் பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் நூற்றுக்கும் மேற்பட்டோருக்கு ஊதா பச்சை மஞ்சள் ஆரஞ்சு கருப்பு போன்ற பட்டயங்களுடன் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது நிகழ்ச்சியில் பெற்றோர்கள் பயிற்சியாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர் வணக்கம் பிரகாஷ் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்பதாவது தேர்வு வந்து நடத்திட்டு நாங்கள் நடத்திட்டுருக்கோம் பட்டையத்தேர்வு அப்படிங்கிற சிலம்பத்தில் வந்து இன்னைக்கு இன்றைக்கி பட்டையத்தேருவு கொடுத்து ஒரு மாவட்டம் அடுத்த லெவலுக்கான பிளாக் பெல்ட்டுக்கான அந்த தேர்வுடைய ஒவ்வொரு பாடத்திட்டங்களையும் இன்னைக்கு தேர்வு நடத்தி அதை வந்து பார்த்தீங்கனாக்கா கொடுத்துட்டு கொடுத்துட்ருக்கோம் இது பார்த்தீங்கனாக்காக்க நம்முடைய சிலம்பத்துடைய வளர்ச்சிக்காகவும் ப்ளஸ் இன்னொரு பார்த்தீங்கனாக்கா அது கண்டினியூவாக வருஷ வருஷம் நடத்திட்டு இருக்கோம் இதே மாதிரி நம்முடைய பிரான்சஸ் எங்கெங்க இருக்குது அப்படின்னாக்கா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் ஒரு ஏழு பிரான்ச்சஸும் அப்புறம் திருப்பூர் மாவட்டத்தில் ஒரு மூன்று பிரான்ச்சஸும் விருந்தூர் மாவட்டத்தில் ஒரு பிரான்ச்சஸ் வச்சு இருக்கிறோம் நம்முடைய நோக்கம் பார்த்தீங்கனாக்கா நம்மளுடைய சின்ன வளர்க்குறது என்னுடைய நோக்கங்களாகவும் இந்த செயல்பட்டுருக்கோம் ஓகே அதாவது வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்த பட்டயத்திற்கு வந்துட்டு நூற்றி ஐம்பது மாணவர்களுக்கு குறையாம வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா இதில் கலந்துகிட்ருங்க இதில் வந்து கருப்பு பட்டயம் அதாவது பிளாக் பெல்ட்டுமே இன்றைக்கி வந்து பார்த்தீங்கனாக்கா இதில் வராங்க மாணவர்கள் வந்துட்டு இதுக்கு வந்துட்டு இன்றைக்கி இந்த பட்டயத்திரம் இங்கே குறும்பால்தர்ஷனும் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் ஓகே அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த நம்முடைய தமிழ அரசு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மூன்று சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்து நம்முடைய கலை வந்துட்டு பார்த்தீங்கனாக்கா மேலும் வளர்ச்சி உறுதுணையாக இருந்தாங்க அது மட்டும் இல்லாமல் இன்னும் நம்முடைய மாணவர்கள் வந்துட்டு அடுத்த லெவல் வந்து இப்போது ஸ்கூல் கேம்ஸ்லேருந்து அடுத்து இப்போ யூனிவர்சிட்டி கேம்ஸ் கொண்டு வந்து யூனிவர்சிட்டி கேம்ஸ்லேருந்து அடுத்த லெவல் போகணும் அப்படின்னா கவர்மெண்ட் அதுக்கு அவசரம் அப்ரூவல் கொடுத்தாங்க தான் இன்னும் அது நல்லாயிருக்கும் அது மட்டும் இல்லாமல் இந்த கலை வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்க ஒரு இரண்டு வருடங்களுக்கு முன்பாக வந்துட்டு கலை அப்படின்னாலே யாருக்குமே அந்தளவுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லை உள்ள மாணவர் சிரமம்னு சொன்னாலே எல்லா பள்ளி கல்விலையுமே பார்த்தீங்கன்னாக்கா இந்த சிரமத்தை ஒரு பாடத்திரமா இணைச்சிட்டாங்க அதே மாதிரி எல்லா ஸ்கூல்ஸ்லையுமே இன்றைக்கி இந்த சிலம்பத்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஒரு ஒவ்வொரு ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்ஸுமே பார்த்தீங்கனாக்காக்க அருமையாக உள்ளே இன்வால்வ் பண்ணி உட்காந்து போயிட்டுருக்காங்க இந்த சிலம்பத்தை மாடல் கற்றுக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஒரு ஆர்வமாக கற்றுக்குறாங்க ஏகப்பட்ட மாடல் வந்துட்டு சிலம்பம் கற்றுக்க வந்துட்டு இருக்கிறாங்க கோயம்புத்தூர் தான் தம்பி வந்து ஒரு எயிட் மந்த்ஸ் தான் இங்கே சிலம்பம் கற்றுக்குறாங்க ரொம்ப நல்லா இருக்குது அதாவது ஆக்டிவேட் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது அவங்களுடைய இது அவங்களுக்கு அவங்க வந்து செக்ஸ் போட்டிருக்காங்க ஃபஸ்ட்டு ஒன்று இப்போ வந்து கொஞ்ச நாளா அந்த ஓட அந்த இது வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது என்ன பண்ணுறீங்க அப்படின்னு டாக்டரே கேட்குறாங்க பவர்க்கு வந்து கூடுது அப்படின்னு அப்புறம் இப்படி சொல்லவுமே அதை கண்டினியூ பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிருக்காங்க டாக்டர் எனக்கு அதனால ரொம்ப ரொம்ப வந்து சிலமம் அது மாஸ்டர் சப்போர்ட் ரொம்ப இருக்கு எங்களுக்கு நல்ல ஒரு இதாக இருக்குது ஹெல்த்து இஷ்யூ தான் வந்து எங்களுக்கு நல்ல ஒரு இதாக இருக்குது ம் எனக்கு ரெண்டு கேர்ள் பேபிஸ் ஸோ ரெண்டு பேருமே வந்துட்டு இங்கே டூ மந்த்ஸாக சிலமம் கற்றுக்குறாங்க அண்டர் பிரகாஷ் மாஸ்டர் அண்ட் பாலாஜி மாஸ்டரோட இதில் முல்லை அகாடமியில் ஸோ அவங்களுக்கு வந்து மேஜராக டிஃபென்ஸோட பிகாஸ் பீயிங் அ கேர்ள் சைல்டு ஐ வாண்ட் தெம் டு லேர்ன் டிஃபென்ஸ் கொஞ்சம் கற்றுக்கணும் அதுதான் மேஜர் க்ரைட்டீரியாவாக இருந்தது பட் ஆஃப்டர் ஜாயினிங் ஹியர் இங்கே வந்ததுக்கு அப்புறமா வந்து ஐ குட் சி லாட் ஆஃப் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் லைக் நிறையா வாட்டி கோல் பிடிச்சிட்டு இருந்தது right now night uh, and the breathing problems and the i could find a lot of difference in them um, there are a lot of uh, physical uh, which is happening within them like it's very good uh, in the health benefits as well as learning uh, defense is very good uh, being uh, girls they should be uh, equipped enough uh, or equipment you know, like to defend them uh, in any circumstances so i would definitely uh, prefer uh, learning silambam for everyone uh, so that that is about uh, us. Thank you.